ஏறக்குறைய ஆண்டுதோறும் அனைத்து நேயர் மன்றங்களின் உறுப்பினர்களும் ஒன்று கூடி கருத்தரங்கை நடத்துவதன் மூலம் சீன வானொலி ஒலிபரப்பையும் அதன் செயற்பாடுகளையும் விவாதிக்கும் வழிமுறையாக உருவாகி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் உள்ள பலரும் நேரடியாக சந்திக்கவும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் நட்புறவை வளர்த்து கொள்ளவும் உதவி அளிக்கும் மேடையாக இந்த நேயர் மன்ற கருத்தரங்குகள் பங்கு ஆற்றுகின்றன. பொது அறிவு போட்டிகள் நேயர்களின் ஈடுபாட்டையும் பங்கேற்பையும் அதிகரிக்க ஒவ்வொரு ஆண்டும் பொது அறிவு போட்டி நடத்தப்படுகின்றது. இதில் நேயர்கள் அதிகமாக பங்கேற்பது எங்களை வியப்படைய செய்துள்ளது. இத்தகைய போட்டிகள் மூலம் சீனாவை பற்றிய பல தகவல்களை நேயர்கள் ஆர்வமுடன் உள்வாங்கிக் கொள்கின்றனர். நேயர்களின் சீன பயணம் ஆண்டுக்கொரு முறை சிறப்பு நேயராக தேர்ந்தெடுக்கப்படும் நேயர் தொடர்பு கொண்டு எங்களை சந்தித்து மகிழ்வது உண்டு. சீனாவிற்கு வந்த பிறகு எங்களை தொடர்பு கொண்டால் என்ற உதவிகளை நாங்கள் சரியாது வழங்கி வருகின்றோம். எமது பயணங்கள் நேரமன்ற கருத்தரங்குகளின் போது தமிழகத்துக்கு பயணம் செய்து அதில் நேரடியாக கலந்து கொள்ளவே விரும்புகின்றோம். ஆனால் எல்லா நாடும் இந்த முயற்சி வெற்றி அடைவதில்லை. அவ்வாறு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் Tamil மக்களை நேரடியாக சந்தித்து மகிழ்கின்றோம். முகமறியா நண்பர்களையும் தமிழக பண்பாட்டு அடையாளங்களையும் கண்டறிந்து உதவும் அரிய வாய்ப்பாக இப்பயணத்தை நாங்கள் கருதுகின்றோம். மொழிபெயர்ப்பு உதவி பல்வேறு சூழ்நிலைகளால் சட்ட வகையிலான பிரச்சினைகளில் சிக்கிக் கொள்ளும் பலருக்கு மொழிபெயர்ப்பு சேவையையும் Tamil பிரிவு வழங்கி வருகின்றது. அவர்களை பற்றிய தகவல்கள் கிடைத்தவுடன் சீனாவில் அவர்கள் எங்கிருந்தாலும் நேரடியாக சென்று இயன்றவரை அவர்களுக்கு உதவ நாங்கள் முயற்சிக்கின்றோம். சீனாவில் மொழி அறியா Tamil மக்களின் குரலாக நாங்கள் இருப்பது எமது உடன்பிறவா சொந்தங்களுக்கு செய்யும் கடமையாகவே கருதுகின்றது. சீன மொழி கல்வி சீனாவின் கலை சேவங்கள் தமிழ்நாட்டை அடைய தமிழர்கள் பலரும் சீன மொழியை அறிந்திருப்பது நல்லது என்ற நோக்கில் சீன மொழியையும் என்ற வழிகளிலும் அறிமுக செய்து வருகின்றோம். சீன மொழியை அறிந்து சீனா வந்து அதன் கலை சேவங்களை Tamil நாட்டுக்கு கொண்டு செல்ல இது ஒரு சிறிய முயற்சி மட்டுமே. இத்தகைய மொழி மற்றும் பண்பாட்டு பரிமாற்ற உறவுகள் நமக்கிடை நமக்கிடை அழியா தொடர்புகளாக மாற வேண்டும் என உளமாற விரும்புகின்றேன்.
வெளி ஊடக தொடர்புகள். வெளிநாடுகளில் உள்ள ஊடகங்கள் மற்றும் மக்கள் சீனாவை பற்றி அறிந்து கொள்ள உதவும் Tamil செய்தி நிறுவனமாக சீன வானொலியே பலரும் கருதுகின்றனர். சீனாவை பற்றி நேர்மையான முயற்சி முறையில் அரசின் கருத்துக்களை அறிய சீன வானொலி Tamil பிரிவை அனைவரும் அணுகுகின்றனர். ஈராயிரத்து எட்டு பெய்ஜிங் ஒலிம்பிக்ஸ் விளையாட்டு போட்டியின் போது பிபிசி வானொலி Tamil சேவை எம்மோடு தொடர்பு கொண்டு ஒலிம்பிக் போட்டியின் செல்வாக்கு, முக்கியத்துவம், ஆயத்த பணிகள் ஆகியவை பற்றிய நிகழ்ச்சியை தயாரித்து ஒளிபரப்பியது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே திங்கள் பன்னிரெண்டாம் நாள் சீனாவின் சிச்சுவான் மாநிலத்தில் நிகழ்ந்த கடுமையான உங்சுவான் நிலநடுக்கத்தின் போது பிபிசி Tamil சேவை எங்களிடமிருந்து செய்திகளை பெற்றதோடு மட்டுமின்றி ஆறுதலும் தெரிவித்தது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மார்ச் திங்கள் பதினான்காம் நாள் திபேத்தில் வன்முறை கட்ட விழுத்த விட்ட போது உலகெல்லாம் தனது ஒளிபரப்பை விரிவாக்கி வரும் ஆதம்பன் தொலைக்காட்சி தொலைபேசி வழியாக செய்தியை பெற்று ஒளிபரப்பியது. அதோடு வங்சுவான் நிலநடுக்கம் நிகழ்ந்தவுடன் உடனடியாக எம்மோடு தொடர்பு கொண்டு Tamil மக்களுக்கு தெரிவித்த தெரிவித்தது. சிங்கப்பூர் வானொலி நிலையத்தின் Tamil பிரிவும் எம்மோடு தொடர்பு கொண்டு முக்கிய செய்திகளை பெற்று ஒளிபரப்பி வருகின்றது. இவ்வாறு பன்னாட்டு செய்தி ஊடகங்களுடன் ஒத்துழைத்து Tamil மக்களுக்கு செய்தி சேவையை அளித்து வருகின்றோம். உரையின் இறுதியாக, உலக Tamil Chemmolzhi Manadu வெற்றிகரமாக நடைபெறுக, உலகில் Tamil பேசுவோர் அனைவரும் இன்பமாக வாழ்க என்று நான் என் ஆழ் மனத்திலிருந்தே வாழ்த்துகின்றேன். இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம்.
Tamil செம்மொழி ஆய்வு மாநாடு இந்த உலகத்திற்கு பல புதிய கண்டுபிடிப்புகளை அறிவிக்கும் என்று அறிவித்திருந்தார்கள். இந்த அரங்கம் கலையரசியை அறிவிக்கிறது புதிய கண்டுபிடிப்பாக. மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய உரை அனைவருக்கும் எழுச்சி ஊட்டுவதாக அமைந்தது. தமிழால் ஈர்க்கப்பட்டு தமிழ்நாட்டிற்கு வந்து, தமிழ்நாட்டிற்கு வந்தும் வராமலும் Tamil பயின்று அதனை பயன்படுத்தும் பிறமொழிக்காரர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களிலே, அவர்கள் பட்டியலிலே, அந்த அறிஞர்கள் பட்டியலிலே நாம் கலையரசியும் சேர்க்க வேண்டும். திறப்பு விழாவிலே என்ன சைமன்,
ஒரு பரிந்துரை. நேற்று முதல் நான் பல ஆய்வரங்களில் கலந்து கொண்டு வருகிறேன். ஒருவர் கட்டுரை படித்த பிறகு அதன் மீது விவாதம் கொள்வது நல்லது. ஏன்னா நீங்கள்
நல்லது, நீங்கள் போன இதிலும் சொன்னீர்கள். அதை நமக்கு இன்றைக்கு பிறகு நேர கட்டு, நீங்கள் ஒரு விவாதத்தை ஆரம்பித்து அதை தொடர்ந்து பேசிக்கொண்டால் நிறுத்துவது சிரமமாக போடும் சைமன், அதனால சொல்கிறேன்.
ஆமா, ஏன்னா நடுவராக இருக்கும் நீங்கள் நிறுத்தி விடலாம். இவர்கள் பேச தமிழை கேட்டுவிட்டு
அப்ப நாம் இதோடு நிறுத்தி விடலாம் என்றால் நிறுத்தி விடலாமா?
பேசிய Tamil எங்களுக்கு மறந்து போய்விட்டது.
இல்லை, அது செய்யலாம் நாம். ஆனால் நமக்கு பின்னால் நிறைய நேரம் இருப்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதுக்காக தான் சொல்கிறேன்.
தலைவரே, மறந்து போய் விடுவார்கள். மறந்து போய் உங்களிடம் உங்களிடம் கேட்க வேண்டிய கேள்விகள் மறந்து போய்விடுவார்கள். யாரும் அப்படி குறிப்பெடுத்து வைத்திருப்பதா எனக்கு தெரியவில்லை. நினைவில் வைத்துக் கொள்கிறார்கள். ஏன்னா உங்களுடைய மொழி இது மொழி சம்பந்தப்பட்டது, கொஞ்சம் இலக்கண சம்பந்தப்பட்டது, கடுமையானது.
சரி, இருங்கள், அப்படியே செய்வோம். சரியாக ஐந்து நிமிடம் கொடுக்கலாம்.
ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளலாம்.
உட்காரு உட்காரு, செய்வோம்.
நன்றி.
சரி, இப்போ நான் சொல்ல வந்தது, நாம் பொது அரங்கிலே உல்ரிக் நிக்கலஸ் பேசியதை கேட்டோம், ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் Tamil பேசியதை கேட்டோம். இப்படியெல்லாம் இன்றைக்கு வந்து சு ஜுவான் ஹுவா, அதுதான் அவருடைய சீன பெயர், அவர் பேசியதையும் கேட்டோம். இப்படியெல்லாம் வரும்பொழுது Tamil உச்சரிப்பின் ஒரு தகுதரம் தமிழ்நாட்டிற்கு வெளியேயும் உருவாகும் என்று நான் நினைக்கிறேன். அதில் பல்வேறு விதமான இனங்கள் வந்து கலக்கலாம், ஆனால் ஒரு விதமான புதிய Tamil உச்சரிப்பும் உருவாகும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, சரி, முடிந்த இரண்டு கட்டுரைகளை பற்றி ஐந்து நிமிடங்களுக்குள் கேள்வி பதில் வைத்துக் கொள்வோம். ஐந்து நிமிடங்களுக்கு மேல் நான் அனுமதிக்க மாட்டேன். மற்ற இரண்டு கட்டுரைகளும் முடிந்த பிறகு கொஞ்சம் நீளமாக நேரம் எடுத்து நாம் பேசலாம். சரி, யார் பேச விரும்புகிறீர்கள்?
இந்த அம்மையாருடைய கட்டுரை பார்ப்பதற்காகவே நான் சில முயற்சிகளை செய்து இங்கே உள்ள வந்திருக்கேன். இங்கு பார்த்தால் நான் நாள்தோறும் சீன வானொலியை கேட்கும் ஒரு நண்பன், சீன வானொலியின் உன்னத நண்பன். நாள்தோறும் ஒரு மணி நேரம் கட்டாயம் கேட்பது வழக்கம். ஆனால் அதில் பல குறுக்கீடுகள் இருக்கின்றது. இந்த சிற்றலைவரிசையை கேட்கும் பொழுது பல இந்த கேபிள் எனப்படும் கம்பிவட தொலைக்காட்சிகள் சேவை வரும் பொழுது அந்த சிற்றலை வரிசைகள்லாம் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படு ஏற்படும் சூழல்கள் அவ்வப்போது எனக்கு உருவாகும். எனக்கு மட்டுமல்ல, ஏறத்தாழ வானொலி பிரியர்களுக்கு அது ஒரு பெரிய சிக்கல். இந்த சிக்கலையெல்லாம் தீர்க்க எதிர்காலத்தில் சீன வானொலி மட்டுமல்ல, வெளிநாட்டு Tamil வானொலிகள் என்ன மாதிரி தொழில்நுட்ப நடவடிக்கைகளை எடுக்கும் என உங்களுடைய ஆலோசனைகளை கூறலாம்.